உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, ஆற்று நீரை தேக்கி வைத்து அணை கட்டும் கைகளே, ஆற்று நீரை தேக்கி வைத்து அணை கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றிலோடி நாற்று நட்டு, சேற்றிலோடி நாற்று நட்டு களையெடுக்கும் கைகளே, செக்கவானம் போல என்றும் சிவந்து நிற்கும் கைகளே, செக்கவானம் போல என்றும் சிவந்து நிற்கும் கைகளே, எங்கள் கைகளே. பலன் மிகுந்த எந்திரங்கள் படைத்துவிட்ட கைகளே, பலன் மிகுந்த எந்திரங்கள் படைத்துவிட்ட கைகளே, பாதை போட்டு உலகை ஒன்றாய் இணைத்து வைத்த கைகளே, பாதை போட்டு உலகை ஒன்றாய் இணைத்து வைத்த கைகளே, பாரிலுள்ள பெருமையாவும், பாரிலுள்ள பெருமையாவும் படைத்ததெங்கள் கைகளே, படைத்ததெங்கள் கைகளே, பச்சை ரத்தம் வேர்வையாக படிந்து நிற்கும் கைகளே, பச்சை ரத்தம் வேர்வையாக படிந்து நிற்கும் கைகளே, எங்கள் கைகளே. உலகமெங்கும் தொழில் வளர்க்கும் மக்கள் ஒன்றாய் கூடுவோம், உலகமெங்கும் தொழில் வளர்க்கும் மக்கள் ஒன்றாய் கூடுவோம், ஒன்று எங்கள் ஜாதி என்று ஓங்கி நின்று பாடுவோம், ஒன்று எங்கள் ஜாதி என்று ஓங்கி நின்று பாடுவோம். சமயம் வந்தால் கருவி ஏந்தி போர் முனைக்கு ஓடுவோம், சமயம் வந்தால் கருவி ஏந்தி போர் முனைக்கு ஓடுவோம். தருமநீதி மக்களாட்சி வாழ்கவென்று ஆடுவோம், தருமநீதி மக்களாட்சி வாழ்கவென்று ஆடுவோம். நாம் வாழ்கவென்றே ஆடுவோம், வாழ்கவென்றே ஆடுவோம்.